ஒரு நாள் ஒரு சிறிய கிராமத்தில் நந்தன் என்ற சிறுவன் இருந்தான். அவனுக்கு மழை என்றால் பிடிக்காது. எப்போது மேகம் மூட்டம் வந்ததும் மழை பொழியும் என்றால் அவன் கோபமாகி வீட்டுக்குள் ஒளிந்து கொள்வான். மழை வந்தா எல்லா விளையாட்டும் போச்சு என நினைத்துக் கொண்டே இருப்பான். ஒரு நாள் அவரது தாத்தா அவனை அழைத்துக் கொண்டு வயலுக்குச் சென்றார். அங்கே நிலம் ஈரமாக செடிகள் பசுமையாக இருந்தது. தாத்தா நந்தனிடம் மெதுவாகச் சொன்னார். நந்தா, இந்த பச்சை நிலத்தை பார். இந்த மழையில்லாம இவை இருக்கும் சாத்தியமே இல்ல. மழை தான் இந்த பூமிக்கு உயிர் கொடுக்கிறது. நமக்கு தேவையில்லாத விஷயம்னு நினைக்கிறதையும் வாழ்க்கை ஒரு பாடம் கற்பிக்கிறதே. அன்றுதான் நந்தன் உணர்ந்தான். சில விஷயங்கள் உடனே நமக்கு நன்மை தரவில்லை என்றாலும் வாழ்க்கையின் வளர்ச்சிக்கு அவை முக்கியமான தேவை என்பதை உணர்ந்தான். அந்த நாளிலிருந்து மழை பொழியும்போது நந்தன் இன்பத்துடன் அந்த தூவலில் நின்று ரசிக்க ஆரம்பித்தான். கதையின் தத்துவம்: வாழ்க்கையில் எதிர்ப்பது எல்லாம் தீமையல்ல. சில நேரங்களில் அதை உணர்ந்த பிறகே அதன் முக்கியத்துவம் புரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா லைக் பண்ணுங்க. ஷேர் பண்ணி நண்பர்களோட பகிருங்க. உங்கள் கருத்துகளை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இத்தகைய இன்ஸ்பிரேஷன் மற்றும் அறிவுபூர்வமான வீடியோக்கள் பார்க்க Mr.innocent சேனலுக்கு உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.